அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக கடந்த ஒரு 8 வருடமாக நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டு வருகின்றோம். எங்க தலைவர் அண்ணன் சீனிவாஸ் ரெட்டி அவர் தலைமையில் கடந்த 8 வருடமாக நலத்திட்ட உதவிகள் அக்டோபர் 2ஆம் தேதி பண்ணிட்டு இருக்கோம். கடந்த வருடங்கள் பாத்தீங்கன்னா ஹெல்மெட் தொடர்ந்து 3 வருஷம் ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிப்காட் பகுதியில எல்லாருக்குமே ஹெல்மெட் ஒரு 300 ஹெல்மெட் வருஷம் தோறும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப கடந்த அது ஒரு 3 வருஷம் கொடுத்த பிறகு அனாத ஆசிரமத்துக்கு பண்ணணும் அப்படின்ட்டு எங்களோட குழு நண்பர்கள் எல்லாருமே முடிவெடுத்தோம். ஜீவரத்தினி அப்படின்னு நல்லூர்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு 2 வருடங்கள் நாங்க வந்து நலத்திட்ட உதவிகள் அவங்களுக்கு உண்டான எல்லா பொருட்களுமே கொடுத்தோம். அதே போல போன வருஷம் பாத்தீங்கன்னா அபாலா மகளிர் மனநிலை பாதிக்கப்பட்ட இல்லத்திற்கு வருகை தந்து இங்க சில குறைகள் கண்டறிந்து அதன் பிறகு எங்க தலைவர் வந்து இங்க நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு போன வருஷமும் இதே மாதிரி அவங்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்தோம். அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ் மெட்டீரியல் ஆகட்டும், அதே மாதிரி அவங்களுக்கு ரேஷன் ஐட்டம் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம் சங்கத்தின் சார்பாக. ஸோ இது எங்க சங்கத்திற்கு எங்களுக்கு ஒரு பெருமையா நாங்க சொல்லிக்கலாம். தொடர்ந்தோறும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு தலைமை தாங்கி அண்ணன் சீனிவாச ரெட்டி அவர்கள் ஊக்கத்துல எல்லா நண்பர்களும் குழு உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து நலத்திட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம். அதே மாதிரி இன்னொரு உறுப்பினர் அவர்களுக்கு வந்து சில காரணங்களால அவருக்கு கால் அகற்றப்பட்டது. அவருக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சம் செலவு பண்ணி எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து அவங்க பெங்களூர்ல போன மாசம் போன வாரம் போய் வாங்கிட்டு இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு ஆதரவு ஒரு கால் ஆர்டிபிஷியல், அதாவது இயற்கை ஆன கால் அவங்களுக்கு கொடுத்தது. ஸோ இது ஒரு மன திருப்தி எங்க அசோசியேஷன் சார்பாக. எல்லா விஷயங்களிலுமே தமிழ்நாடு தனியார் லாரி தண்ணீர் உரிமையாளர் சங்கம் மாநகராட்சி சார்பாக நாங்கள் எந்த நேரத்திலும் மக்களுக்கான உண்டான எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பா அதுக்கு முன் வந்து உதவி கொண்டிருக்கிறோம்.
రామ్ సింగ్ అని చెప్పేసి నాకి కొన్ని షుగర్ కారణాల వల్ల కాల్లో కొంచెం డ్యామేజ్, కొంచెం కాలు కట్ చేసి పడింది. అందుకోసం Tamil Nadu Private Water Lorry Owners Association వారు నాకు ఈ కాలుకి బెంగళూరు లోపల దీని దగ్గర దగ్గరగా 1 లక్ష రూపాయలు ఖర్చు చేసి నాకు ఈ కాలు తీసి పెట్టినారు. వాళ్ళకి నా ప్రత్యేకమైన ధన్యవాదాలు తెలియజేస్తూ, నాకు ఈ అవకాశం ఇచ్చిన ఈ వాటర్ సప్లై అసోసియేషన్ వారికి నేను ప్రత్యేకమైన ధన్యవాదాలు తెలియజేస్తున్నాను.